நம்ம வந்து சக்கரவள்ளி கிழங்கு வச்சு கட்லெட்ஸு கட்லெட் செய்கிறதுக்கு வந்துட்டு சக்கரவள்ளி கிழங்கு சுத்தமாக கழுவிட்டு அந்த மேலே உள்ள அந்த கருப்பாக உள்ளதெல்லாம் எல்லாம் கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேக வச்சு அப்படியே சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இது மாதிரி கட்லெட் மாதிரி செஞ்சு சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். உப்பு சேர்த்துப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து பசங்களுக்கு சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டே வந்துட்டு சக்கரவள்ளி கிழங்கை நல்லா வேக வச்சு தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா வந்து மசிச்சு விட்டு வச்சுருக்கேன். என்ன செய்கிறதுக்கு இது ரெடி பண்ணி வச்சுருக்கோம்னா, நம்ம வந்து சக்கரவள்ளி கிழங்குல வந்து கட்லெட் தான் செய்ய போகிறோம். அதுக்காக வந்துட்டு வெங்காயம், பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, தனி மிளகாய் தூள், தேவையான உப்பு, மஞ்சள் தூள், பச்சை மிளகாய், கரம் மசாலா எல்லாம் ரெடியாக இருக்குது. தேவையான பொருள்லாம் மசிஞ்சு நம்ம கட்லெட் மாதிரி தட்டி தோசைக்கல்லில் வச்சு நம்ம எடுத்து
என்ன கட்லெட்டு? ரவுண்ட் கட்லெட்டா ஆர்ட் போட்ட கட்லா கட்லெட்டா?
ஆர்ட் ஆர்ட் கட்லெட்டுக்கு நம்மள்ட்ட ஆர்ட் இல்லை, அதனால் வந்துட்டு ரவுண்டு கட்லெட். ஏன் பாப்பா ஆர்ட் இல்லை இல்லை நம்மகிட்ட ஆர்ட் ஆர்ட் எல்லாத்தையும் போட்டு
சண்டை சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க.
சேட்டை பண்ணுறீங்க.
ஆ அட்டி பாப்பா அவனை அடிக்கிறதா, அவன் பாப்பாவை அடிக்கிறதும். ம்
எவ்வளோ நாளைக்கு அம்மா இது இதுதான் அம்மா அப்புறம் மெமரிஸ் நமக்கு.
ம்
எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ சேர்த்து போட்டுட்டோம்.
அப்படியே எடுத்து வாயில் போட்டுக்க.
எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி கலந்து விடணும்.
ம்
இப்போ எல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன், அரிசி மாவு மட்டும் எடுக்காமல் வந்திருக்கேன்.
இது ஏன்
அது நாங்கள் சாப்பிடுவோம்மா. எல்லாம் எடுத்து வச்சு நல்லா இருக்குல்ல, நல்லா வாசனையாக இருக்குல்ல.
பா ஏ இப்படியே சாப்பிடலாம இருக்காமலே. ம்
அந்த க கரம் மசாலா நல்லா ஃப்ளேவராக இருக்குது.
ம்
நம்மளோட கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து மசிச்சு விடணும். அப்பா எல்லாம் எடுத்தனாப்பா அரிசி மாவு எடுத்து வைக்கல பாப்பா, போய் எடுக்கணும் பாப்பா. வச்சு தருவாங்களா அந்த மசாலா, அது வர்றதுக்காப்பா. ம் பானிபூரி இருந்ததுன்னா உள்ளே வச்சு வச்சு சூப்பராக சாப்பிட்டுருக்கலாம்ப்பா. சரி, நான் போய் அரிசி மாவு எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
அரிசி மாவு போடணுமா அதுக்கு?
அப்போ அந்த வடிவம் கிடைக்க ஒரு கிறிஸ்பியாக இருக்கணும்ல.
ஓஹோ, கிறிஸ்பியாக இருக்கணுமா?
எஸ் எஸ்
ஒன்று பண்ணுவோமா, இதில் போட்டு நல்லா அப்படியே தோசை மாதிரி பரட்டி விட்டுட்டு அப்படியே டம்ளர் வச்சு அப்படியே வெட்டி எடுத்துக்குவோமா?
அதுதானே கட்லெட்டு.
நம்ம ஒரு ஓ அது எடுக்க வர நம்ம கையிலேனா உருட்டி உருட்டி அமைக்கி சைஸ் பண்ணுவோம்.
சரி, ஓகே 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 ஓகே. அது வடை மாதிரி ஆயிரும். இதுனா ரவுண்டாக அழகாக இருக்கும்.
சரி, நீங்கள் பண்ணுறீங்களா?
வேணாம் வேணாம், இதை போட்டு.
கூடவே வந்துட்டு அரிசி மாவு சேர்த்துக்கலாம்.
அரிசி மாவு ஃபஸ்ட்டு நாங்கள் மறந்துட்டோம்.
ஆமாம், எடுத்துக்கிட்டு வர மறந்துட்டாங்க.
அரிசியில் போட்டால் அப்போ பொரிச்சு தானே ஆகணும் எண்ணெயில் கொஞ்சம்.
புரியலை,
தேவையில்லையா? தேவையில்லையா?
என்னது?
எண்ணெய் பொரிக்க வேண்டியது இல்லையா?
ரொம்ப எண்ணெய் இல்லாமா மீன் வறுக்கிறப்ப எப்படி?
மீன் மீன் வறுக்கிற போடுற மாதிரி.
ஆ, அந்த மாதிரி தோசைகள் வச்சு எண்ணெயிலையும் பொரிச்சுக்கலாம்.
ம்
நம்ம அதிகமாக எண்ணெய் ஊற்றாம அப்படி செஞ்சு போனோம்.
கட்லட் ரெடி ஆகிட்டு போல்.
ஆமாம், சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி. என் கை ரொம்ப கடை எப்படினாலும் எல்லாருக்கும் இப்படி தான் இருக்கும் செய்கிறப்ப கட்லெட். அதனால் தப்பாக எடுத்துக்காதீங்க. அது ம் கை கை இது கையே ஒரு மாதிரி இருக்குது.
இப்படி தான் கரெக்டாக தான் இருக்க. அப்புறம் என்ன இதில் என்ன தப்பாக எடுக்கிறது என்ன இருக்குது? ம் ம் கையு கையை அதுக்கு என்ன என்ன பண்ண முடியும்? போய் கழுவிட்டு வர முடியுமா என்ன? பரவாயில்லையா, நல்லா இருக்கா அமலு? சூப்பராக இருக்கா அமலு? சின்ன சின்ன கட்லெட்டு தான்.
அழகாக அடுக்கி வைக்கிறாம்மா.
பாருங்க, நாங்கள் அழகாக கட்டில் உட்காந்து கட்லெட் சாப்பிட போகிறோம்.
பாப்பா சுத்தமாக ரைமிங்காக பேசுகிறாங்களாம்ல.
ரைமிங் இல்ல, ரைமிங் ரைமிங் இல்லடா, ரைமிங்.
ரைனா கரெக்டாக இருக்கு. டே ஹரி, நீ பாரு.
ஏய் சித்தி, டீச்சர் ட்ரைனிங் முடிச்சவங்களே இப்படி பண்றியடா நீ.
பாப்பா அதை வேற ஞாபகப்படுத்துறியே.
வெங்காயங்கள் இன்னும் பொடிசாக கட் பண்ணியிருக்கணுமோ?
கார் இல்ல சித்தி, நம்ம கார் இல்ல.
நம்ம கார் மாதிரியே இருக்குல்ல. ஆமாம், உங்களுக்கு என்ன வேலை தெரியுமா?
ம் ம்
அந்த அடுப்பை கிட்ட கிட்ட வந்து வச்சுட்டு அந்த வரவெல்லாம் கிட்ட கொண்டு வந்து போடுவாமா கிட்ட கட்டிட்டு அப்படி தோசைகள்ல வச்சு
ம் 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 ம்
என்ன ஷேப்ல இல்லையா, தட்டுவாடை மாதிரி இருக்கான் அவங்க. ஹரி சொல்கிறான் தட்டுவாடை மாதிரி இருக்குது சித்தின்னா. நாங்கள் வந்து ரவுண்ட்
தட்டு வடை செய்கிறதுக்கு இப்போது
ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டோம். தோசைக்கல்ல வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானோன்னே சூடாயிருச்சு. கட்லெட்டை பொரிச்சு எடுத்துப்போம்.
இன்னும் இவ்வளோ எண்ணெயா? ஓ my God.
ஆமாம், ஆ ரெண்டு பக்கம் வேகணும்ல.
பொரிக்கணும்ல.
அது
செல்வனி வந்துட்டாங்க.
சாப்பிட ரெடியா வந்துட்டேன். கமாண்ட்ல கேட்டிருக்கோம் பிள்ளையெல்லாம். எங்க வேலை வெட்டினாலும் அங்கங்க ஓடிக்கிட்டு ஓடியாந்துக்கிட்டு வர முடிய மாட்டேங்குது.
கொட்டங்காச்சி வச்சுட்டேன்.
இப்ப வந்துட்டேன். எல்லாருக்கும் பாய்.
பிள்ளைங்க சொல்லி கொடுத்துட்டு வருவோம்.
நம்ம பெத்த பிள்ளைய நமக்கு சொல்லி கொடுக்குதுவ.
நமக்கு சொல்லி கொடுக்குது.
தெரியுதோ?
ஆ ம் சாரல் அடிக்குது.
இது வந்து சிக்கன்லேயே சிக்கன் மட்டன் மீன் இதுல எல்லாம் செய்யலாம் போல. அது நான் இது வரைக்கும் நம்ம சேனல்ல கட் கட்லெட்டுன்னு வந்து செஞ்சதே கிடையாது.
ஆ சிக்கன்ல செஞ்சா நல்லா இருக்கும்.
கோலா உருண்டையும் செஞ்சது கிடையாதுன்னா கட்லெட்டும் செஞ்சது கிடையாது.
ம்
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறோம் நாங்கள்.
சரி, ஒரு அண்ணன் கூட எடுத்துக்கிட்டாங்க. இதை அப்படியே சாரம் அடிக்காம வச்சுருவோம்.
ஒரு சைடு நல்லா வெந்திருக்கு. இப்போ திருப்பி விட்டுக்கலாம்.
ம்
சரி, இது ஹரி தட்டினது.
ஆ அது கறிக்கு பெரிய பெரிய பிள்ளைங்களுக்கெல்லாம் பெருசு.
ம் அதுதான் ஹரிக்கு.
ஆ கறி.
ம்
ம் இந்த வேகத்தை நடுவில். ம்
அந்த பக்கம் தீ போகவும் அந்த பக்கம் உள்ளது வந்துருது, சவந்து வந்து.
ம்
Cutlet cutlet Cutlet.
cutlet ready.
கொட்டங்காய்ச்சி வச்சுட்டு அதான் கொஞ்சம் தீ அதிகமாயிடுச்சு.
சித்தி ரெடி.
கட்லெட் ரெடி ஆயிட்டாப்ல, அதனால நாங்கள் எடுத்துட்டோம்.
அமுதனுக்கு குட்டி.
ஏ ஆமாண்டா, உனக்கு குட்டி குட்டி.
ஏ முகையுதுடா,
இது கொஞ்சம் இருக்கட்டும்.
இங்க வா இங்க வா, தின்னுட்டு போவோம்.
சித்தி, கட்லெட் செய்கிற இடத்துல தலைவாணி கிடக்கு.
எங்க
எங்க
இங்க
ஆ கட்லெட் நம்ம தன் ஹரி படுத்திருந்தது.
கறி படுத்துதுன்னா நாங்க பிள்ளையெல்லாம் படுத்துக்கிட்டே சாப்பிடணும். வேணுமாப்பா?
இருடி தங்க பிள்ளை, சூடாகட்டும்டா, சாப்பிடுவோண்டா ஹரி.
ஹரி இல்லை, அமுதன்.
அமுதன்னா ஹரின்னு வருது, ஹரியே அமுதன்னு வருது. சாப்பிடுவோண்டி இருடி.
சாப்பிடுவோமா சாப்பிடுவோமா?
வாய் பத்தியா இது சாப்பிடுவான்.
கொட்டாய் விடணும்.
ஆஹா, எடு கொட்டாவ. அப்பா சாப்பிட்டுட்டு தான் நம்ம போகணும்.
இருடி தங்க பிள்ளை, சாப்பிடுவோண்டாடி. இருடா கொஞ்ச நேரம் இரு.
ஒரு ஆறட்டும் ஆறட்டும்
சுடு சுடட்டுண்டி, சுடட்டுண்டிங்கிற ஆறட்டும்,
ஆறட்டும்.
ஆறினோடனே எடுத்து
சாப்பிடுவான். சிரிக்குது ரொம்ப சின்னோண்டா.
அது கொஞ்சம் குழியா இருக்குல்ல, அங்க ஒரு இதுல. என்னடா சிரிப்பு? டே அமுதன் சிரிப்பா பாரு.
எங்க எடுத்தாலும் சிரிக்கிறான்.
அமுதனுக்கு சிரிப்பா பாருங்க. எங்க சூடு ஆறிட்டா?
அமுதன் அமுதன்
இதுதான் உனக்கும் அவ்வளோ சூடு சூடு பொறுக்காது.
வா முதலுக்கு
எனக்கே பொறுக்கல. இன்னும் அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணு நீ. ம் சாப்பிட்டு பார்க்கலாம்.
நல்லா இருக்கா? நல்லா இருக்குன்னு சொல்லு, நல்லா இருக்குன்னு சொல்லு,
ம் சுட சுட நாங்கள் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு பார்த்துட்டு இப்போ சொல்லுவாங்க, ஹரியும் அக்காவும் சொல்லுவாங்க.
நல்லா இருக்குன்னு சொல்லு. பாப்பாட்ட நல்லா இருக்குன்னு சொல்லு.
அமுதன் நல்லா இருக்கா?
நல்லா இருக்காடி,
இருக்கா சாப்பிட்டு இருக்கா?
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு. கட்ல
கட்லட்
கட்லே
கட்லக்கா கட்லக் சூப்பரா இருக்கு.
கட்லட்.
இன்னைக்கு வந்து கட்லைக்கு வந்து கலந்துக்கிட்டேன்.
அவன் அவன் சிரிக்கிறான் அவனுக்கு.
சிரிப்பா வேண்டானா போ, ஆட்டா திங்கிறேன்.
இந்த எடுத்து சாப்பிடு, எடு. இந்த இவ்வளவு இருக்குல்லக்கா, எடுத்து சாப்பிடுங்க.
இந்தா இந்தா இந்தா
ஏன் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறான்?
இந்தா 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 இந்தா
பாப்பாவை பார்த்து ஒரு சிரிப்பு மாமா.
ம்
வேண்டாமா, ஆட்டா திங்கிறேன் பாரு. சூப்பரா இருக்கு கட்லக்.
கட்லக்
இங்க அமுது எங்கடி ஓடுறான்?
கட்லக்
பாப்பா எடுத்துக்க. எப்படி இருக்காப்பா?
நேற்று ஒரு
மேலே கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கு. ம் எப்படி தெரியுமா இருக்கு?
இல்ல
இந்த போண்டாவில் ஒரு மசாலா போண்டா மாதிரி இருக்கும்ல, கொஞ்சம் இனிப்பு கலந்து இருக்கும்ல, அந்த மாதிரி இது நல்லா புதுசாக தான் இருக்கு.
போண்டா மசாலா நல்லா இருக்கு.
ஆ சூப்பராக சூப்பராக கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் சுட சுட சுட்டு சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
இல்ல பரவாயில்ல, வா இங்கிட்டு வா.
எடுத்து சாப்பிடுவாப்பா நீ. இருக்கட்டும் விடு பாப்பா, நீ கேட்டு குளிச்சுட்டு வரட்டும். சூப்பராக இருக்கு. இப்போ பல பசங்கெல்லாம் வந்து ஸ்கூல் லீவ் விட்டு வீட்டில் தான் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஸ்நாக்ஸ் நம்ம கடையில் வாங்கி கொடுக்காம இது மாதிரி வீட்டில் சிம்பிளாக செஞ்சு கொடுங்க. அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்காம்ல. கடையில் வந்து அது ஒன்று எவ்வளோத்துக்கு விற்கலாம் தெரியுமா?
ம்
ஒன்று இருபது ரூபான்னு விற்கலாம்ல ஒரு கட்லெட்டு.
ம் கடை போட்டுருவோமா?
ம்
நம்ம பதினஞ்சு ரூபாய்க்கு விற்போம், இருபது ரூபா வேண்டாம், பதினஞ்சு ரூபான்னு விற்போம்.
கட்லெட் கடை போடுவோமா? வாங்க போ, கடை போடுவோம் வாங்க.
ம் ரோட்டு கடை போடுவோமா?
ம் வாங்க போடுவோம். மிதுனு
என்ன கறி?
சரி, முடிச்சு விட்டுலாமா?
இந்தாடா.
ம்.